குருவே உரை சிவமென் பதுகுறித்தோரார் குருவே உரையுணர்வற்றதோர் கோவை என்று திருமந்திரம் சொல்லுகின்றது. குருவை சிவமாக பாவித்தால் அத்தைவம் அத்தனை கண்டால் அங்கு நாம் செய்யும் செய்திக்கு, அங்கு நாம் செய்யும் செய்திக்கு, நாங்கள் செய்கிற வழிபாடு, நாங்கள் செய்கிற பூசை, நாங்கள் செய்கிற பின்பற்றல்களுக்கு ஆணை வைப்பால் அளிப்பன். தன்னுடைய சங்கல்பத்தால, தன்னுடைய சித்தத்தால, தன்னுடைய சக்தியால, தன்னுடைய ஆக்ஞையால, தன்னுடைய ஆட்சியால வைப்பால் அளிப்பன். அந்த பலனை இறைவன் கொடுக்கிறான். ஒரு பலனைத்தான் கொடுக்கிறான். ஆனபடினால நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை.
பட தேவையில்லை. ம்.
அதான் அடுத்த இது. அவர் எப்படி செய்வார், அப்படி செய்வார், அதான் இதுல சொல்லியிருக்கே. பாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகியாங்கே மாதொரு பாகனார் தான் வருவார். யாரை கும்பிட்டாலும் இறைவன் வாரது ஒருவர் தான்.
ம்.
மற்ற தெய்வங்கள், நாங்கள் செய்கிற மற்ற தெய்வங்கள் எல்லாம் வேதனைப்படும், பாடுகள் படுறது, வேதனைப்படுறது எல்லாம் இருக்கின்றது இல்லையா?
ம்.
இயேசு கிறிஸ்துநாதர் நாற்பது நாடுகள் பா பாடுகள் அனுபவித்தார்.
ம். ம்.
அதுக்குதான் நாங்கள் ஈஸ்டர் வரைக்கும் நாங்கள் அந்த நாற்பது நாள் அனுப அதை அனுஷ்டிக்கிறோம் இல்லையா? வேதனைப்படும், இறக்கும்.
ஆமாம்.
யார் இறக்காம விட்டது?
ம்.
ராமர் வந்தார், போயிட்டார்.
ம்.
கிருஷ்ணர் வந்தார், போயிட்டார்.
ம்.
ராமகிருஷ்ணர் வந்தார், போயிட்டார்.
ம். ம்.
புத்தர் வந்தார், போயிட்டார்.
ம்.
இயேசு வந்தார், போயிட்டார்.
ம்.
முகமது நபி வந்தார், போயிட்டார்.
ம்.
ரமண மகர்ஷி வந்தார், போயிட்டார். யோகர் சுவாமிகள் வந்தார், போயிட்டார்.
ம்.
யாராவது இருந்திருக்கணுமா?
இல்லை.
ஒருவருமே இருக்கையில. அதான் சொன்னார்கள், அத்தெய்வங்கள் வேதனைப்படும், இறக்கும் பிறக்கும் மேல் வினையும் செய்யும்.
ம்.
ஜீசஸ் இல்லையா? ஏலோ சபக்தானி ஏலோ சபக்தானி, என் என் கடவுளை என் கடவுளை என்னை ஏன் கைவிட்டீர் கேட்கிறார் இல்லையா?
ம். என்று அவர் கேட்கிறார். ம்.
அதான் வேதனைப்படும், இரக்கம் பிறக்கும் மேல் வினையும் செய்யும். ஆதலால் இவை இல்லாதான், இதுகள் ஒன்றும் இல்லாதவன், பிறப்பிலே இறப்பிலே வேதனை இல்லாதவன். அதான் இறைவனுடைய எண் குணங்கள்.
பெண் குணத்தால்
அந்த இறைவன் தான். நீங்கள் சாய்பாபாட்ட போனால் என்ன, பங்காரு அடிகள்கிட்ட போனால் என்ன, ஷீரடி பாபாட்ட போனால் என்ன, அம்மா பகவான்கிட்ட போனால் என்ன, நித்யானந்திட்ட போனா என்ன, சத்யானந்திட்ட போனா என்ன, பிரேமானந்திட்ட போனா என்ன, அங்கே எல்லாம் பார்த்து கொண்டிருந்து பலன் அளிக்கிற இறைவன் ஒருவன்.
யார்கிட்ட போகணும்? இறைவன்
ஆனா போகிற நோக்கம் வந்து இறையை நோக்கி இருக்க வேணும்.
அவர்களை நோக்கி போகக்கூடாது.
நீங்கள் வந்து அவரை நோக்கி போறது, அவரை நோக்கியுமே போகிற ஒருத்தரும் எல்லாரும் தன்னுடைய என்னுடைய தன்னுடைய வியாதி மாற வேணும், தனக்கு சுகம் பெற வேணும், தனக்கு வியாபாரம் சித்திக்க வேணும், தன் பிள்ளைகள் நல்லா படிக்க வேணும், இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையில ஒரு ஒரு மனோவசியத்துல இழுபட்டு கொண்டு போறது.
அதுதான் தங்களுடைய சொந்த இது. ம். அது அதுக்காகத்தான். ம்.
ஆனா அங்க பலன் கிடைக்குது.
சில பேர்
ஏனென்றா அது அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எல்லா பலனும் கொடுக்கிறார்கள்.
ம்.
இறைவனை நோக்கி என்று போனால் அவன் காட்டுவான்.
இன்னும் கூட
அவனுடைய இதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. குரு வந்து தன்னுடைய பாதையிலிருந்து விலகினால் என்ன செய்ய வேணும் என்று இருக்குது. இப்ப குரு வந்து தன்னுடைய பாதையிலிருந்து தான் வழிபட்டு வந்த ஆச்சாரியன் பெரும் பாவங்களை செய்வானாயின் அவனை யாது செய்தல் வேண்டும் ஆர்வனாளர் சொல்லியிருக்கிறார்.
அவர் சொல்லியிருக்கிறார் எல்லாம்.
இதெல்லாம் இப்ப நடக்கிறது இல்லை.
இப்போ முன்னே
ஏதோ டிவி வந்தோடனே மீடியா வந்தோடனே நித்யானந்தா அங்க ஆந்திராலேயோ கர்நாடகால செய்தது இங்க கனடாவில கேட்குது.
உடனே உடனே ம்.
ஆயிரம் வருஷத்துக்கு முந்தி கண்டா பக்கத்து நாடுக்கே தெரிஞ்சிருக்கான்.
தெரியாது.
ஆ இது அப்பவே இருந்தது.
ஊருக்கே தெரியாது.
அதானே சொல்லி வச்சார் திருமந்திரத்துல, குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார்.
ம்.
எங்களுக்கு ஒரு குருடு இருக்குது, சூரியர் இறைவனுடைய அருள் எங்கும் இருந்தாலும் கண் குருடா இருந்தா பார்க்க இயலாத ஒளியை.
அதை நீக்கிறதுக்கு. ம்.
அப்ப அந்த குருட்டினை நீக்குகின்ற குரு வந்தா தான் அந்த ஒளியை பார்க்கலாம். அந்த குருவை கொல்ல மாட்டார்கள். குருட்டினை நீக்கா குருவினை கொள்வார். குருட்டை நீக்காத குருவைத்தான் அவர்கள் போய் பிடிப்பினம் தங்களுக்கு ஏற்ற மாதிரி.
ம், ம். ம்.
அவர்கள் என்ன இறைவனையாக கேட்டவர்கள்.
இல்ல.
வீட்டுல கொஞ்சம் வசதியா வாய்ப்பா இருக்கிறதுக்காக தான் பார்க்கிறது. அப்படி யாராவது உறுதிமொழி கொடுத்தார் என்றால், அப்படி ஒரு நம்பிக்கை கொடுத்தார் என்றால், அப்படி ரெண்டு வித்தை காட்டினார் என்றால் உடனே போயிடுவாங்க.
அவரு பின்னால. பின்னாலே அவரு பின்னால பின்ன.
அவ போயினால போயிடுறது.
ம்.
அப்ப அங்க போவார். குருட்டினை நீக்கா குரு குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி, குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி குருடும் குருடும் குழி விழுமாறே.
குருட்டாட்டம். அது.
இது பைபிள்ல இதே வசனம் இருக்குது.
ம், ம்.
Same word, very same word.
O!
குருடு குருட்டுக்கு வழிகாட்டுற கதை பைபிள்ல இருக்குது. இது அங்கேயும் சொல்லி இருக்குது. இது பௌத்த இலக்கியத்திலேயும் இருக்குது. இது எல்லா சமயங்கள்லேயும் இது இருக்குது.
என்றால் ஒரு பேருண்மை என்றால் அப்படி இருக்கும்.
அதான் சொல்றார் பான், தான் வழிபட்டு வந்த ஆசாரியன் பெரும் பாவங்களை செய்வானாயின் அவனை யாது செய்தல் வேண்டும்.
ம்.
சைவ வினாவிட சொல்றார், தான் பூசித்து வந்த சிவலிங்கம் அக்னியாலே பழுதுபடின். நாங்க பூசித்து வர லிங்கம் வந்து எரிஞ்சு போச்சுண்டா அதனை இகழாது, இகழப்படாது.
ஓ! ம். ம்ஹ்ஹ்ம்.
You don't criticise them.
ஆமாம்.
மனம் நொந்து, ஆனா மனம் வேதனைப்படும். கைவிட்டு அதை விட்டு வேறொரு சிவலிங்கத்தை கை கொள்வது போல.
ம்ஹ்ம்.
நாங்கள் வழிபடுற அந்த மூர்த்தி படம் உடைஞ்சு போச்சு இதண்டு போச்சுன்னா இன்னொன்று எடுக்கிறோம் தானே.
அது போச்சுண்டா. அது சரி.
அது மாதிரி தான் வழிபட்டு வந்த ஆசாரியன் சிவனிந்தை சிவத்திரவிய அபகாரம் என்றால் confiscating utilising the resources.
ம்ஹ்ம். ஓ!
சிவன் சொத்து, சிவன் சொத்து.
அந்த சொத்தை இவர்கள் பாவித்தால்.
அதாவது இவரிடம் ஒரு அடியவர்கள், ஒரு பெண்மணி எல்லாரும் வந்தால் அவர் இறைவன் சேவை கண்டு வந்தவர்கள்.
ஆமா.
அது இவர் தனக்கு பாவித்தால் என்ன செய்கிறார்?
அது
Yeah, exploitation of the Shiva's property.
ம்ஹ்ஹ்ம்.
அதானே செய்கிறது.
ஓ!
அப்படிதான் நாங்கள் பார்க்கிறது.
ம்.
நாங்கள் விபச்சாரம் என்றும் பார்க்கறது இல்லை, நாங்கள் பாலியல் என்றும் பார்ப்பதில்லை.
இல்லை. ம்.
நாங்கள் பார்ப்பது சிவத்திரவிய அபகாரம்.
ஆமாம்.
ஒரு ஆள் வந்து வந்திருக்கிறார், இது இறைவன் சேவை கண்டு வந்தவர். அவரை இறைவன் சேவைக்கு பயன்படுத்தாமல் உன்னுடைய தேவைக்கு பயன்படுத்தினால் சிவத்திரவிய அபகாரம்.
தேவைக்கு. ம்.
என்னொன்று இருக்குது, நான் இப்போ இதை செய்கிறேன், போகிற இடத்துல கும்பிடினம் அல்லது ஒரு டாக்டர் நல்லா செய்கிறீர்கள் என்று சொல்லினோம்.
ம்.
ஆஹா, நான் நல்லா தான் செய்கிறேன் பாருங்கோ, விஞ்ஞானம் விஞ்ஞானம் வானொலியில் சொன்னதால நாலு பேர் நல்லா பேசின நான் நினைச்சேன் அதுவும் சிவத்திரவி அபகாரம்.
ம். ஓமாமாம்.
இந்த புகழ், இந்த வணக்கம் எல்லாம் இறைவனுக்கு, என்னுள்ளே நின்று இயக்குகின்ற இறைவனுக்கு.
ம்.
அவன் இயக்காவிட்டால், அவன் தராவிட்டால் இது வெற்றி டப்பா.
கட்டாயம்.
அப்ப அப்படி யாராவது சொன்னால் உடனே உடனே மனசுக்குள்ள சிவா என்று சொல்லி அர்ப்பணம் பண்ணிடணும்.
ம்ஹ்ம்.
இல்லாவிட்டால் நானும் அபகரிக்கிறேன்.
ஓ!
அபகரித்தால் என்ன நடக்கும்?
அது சரி.
சிவன் சொத்து குலநாசம்.
ம், ம்.
இப்படித்தான் கோயில் குளம் தொடங்குறவர்கள் பல பேர் நாசமா போறதுக்கு காரணம் இதுதான்.
காரணம் இதுதான்.
அதான் yogar சுவாமிகள் கேட்டார் ஒரு கேள்வி ஒரு முறை, இந்த கோயில் மடங்கள் கட்டி எவனாவது ஆத்மநலம் அடைஞ்சிருக்கிறானா, ஆத்மநலம் அடைஞ்சிருக்கிறானா, அகந்த கொண்டு அழிந்ததல்லாமல்.
ம்.
அவர் சொல்றார், அகந்த கொண்டு அழிந்ததல்லாமல் கோயில் மடங்கள் நிறுவி யாராவது ஆத்மநலன் அடைந்தது உண்டா? இது யோசுவாமிகள் கேட்கிறார்.
ம்.
ஏன்னா அந்த அகந்த இது எனக்கு நான் செய்துட்டேன் என்று என்று சொல்லி உடனே எனக்கு தர்ற மரியாதையெல்லாம் நான் எனக்கு எனக்கண்டு விரும்புவதை அந்த அகந்தையோட நடக்க துவங்கினேன் என்றால் அது சிவன் சொத்தை நான் அனுபவிக்கிறேன்.
நான் செய்த கட்டில் போய்.
அவன் ஒருவன் தான் வணக்கத்துக்குரியவன், எங்க வணங்கினாலும் அவன் என்று தானே வணங்க சொல்லி இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்ப அதே மாதிரி இந்த இது வந்தால் சிவன் இந்த சிவத்தை அபகாரம் முதலிய பெரும் கொடும்பாவங்கள் செய்து கெடுவானாயின் அந்த ஆசாரியர் உன்னுடைய குரு கெட்டால் அவனை இகழாது மனன் வந்து கைவிட்டு வேறொரு ஆசாரியனை அடைந்து வழிபடுதல் வேண்டும்.
அதான் ம்.
அவ்வளவுதான் சொல்றார். அடுத்து சொல்றார், நீங்க போன குரு விட்டு நீங்க கிடக்க தேடி போன ஞானம் உங்களுக்கு வரையில, அப்ப என்ன செய்கிறது என்று கேட்டால் குருவினிடத்தை அங்க போய் நாங்கள் தேடி செய்த ஞானம் பெறாட்டிக்கு என்ன செய்கிறது என்று கேட்டால் அவர் சொல்றார், அதை விட்டு, அதாவது வந்து ஒரு வண்டு இருக்கிறது தானே, வண்டு தேனை தேடி வருகின்ற பொழுது அந்த தேன் இல்லாத மலர்களை கண்டால் அது தவிர்த்து கொண்டு வேறு இடத்துக்கு போகும்.
வேற இல்லை. ம். அது தவிர்த்து கொண்டு போ. ம்.
ஆகவே அது மாதிரியாக நாங்களும் அவரை விட்டு விலகி வேறொரு குருவை அடையலாம் என்று சொல்லி சொல்லி இருக்கின்றார். அதே நேரம் அந்த குருவை அடைந்தாலும் எங்களுடைய தினசரி வழிபாட்டிலே முதல் குருவுக்குத்தான் முதல் வணக்கம்.
ம் ம்.
ஏனென்றால் nothing happen without a purpose.
ஆமாம்.
Nithyananda சுவாமிகிட்ட போனாலும் ஒரு பர்பஸ் இல்லாமல் நடக்குகிறார்.
அது சரி.
கடவுள் ஒரு பர்பஸ் வச்சிருக்கிறார். அதனுடைய அவர் சொல்றார், முதலாவது வணக்கம் அவருக்கு செய்ய வேண்டும் என்று போட்டிருக்கிறார். இரண்டாவது, குருவை வணங்குகிற பொழுது பல பேர் கோயில்களில் வணங்கப்படாது.
ம் ம் ம்.
கோயில்களில் இறைவனுக்கு மட்டும்தான் வணக்கம்.
வணக்கம்.
அங்கே கூட குருவுக்கு வணக்கம் செலுத்தினா அது சில திரவியத்தை எடுத்து இன்னொருத்தர் கொடுக்குற மாதிரி.
ஆமாம்.
முதல் வணக்கம் எங்கள் முருகனுக்கே, முதல் வணக்கம் இல்லை, எல்லா வணக்கமும் அவருக்குத்தான், எல்லா மகிமையும் இறைவனுக்கே, வேறொருவருக்கு இல்லை.
முருகனுக்கு. ம். ம். ம்.
யார் யார் வழிபட்டாலும் அவருக்குள் இருக்கிற இறைவனைத்தான் வழிபடுகின்றார். எங்களை யாராவது வழிபடுகின்ற பொழுது உடனடியாக அதை வழிபாட்டை இறைவனுக்கு நாங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். மனதிலேயோ வாய்விட்டோ உங்களுடைய இஷ்ட தெய்வம் ராம ராம கிருஷ்ண கிருஷ்ண அல்லது சிவ சிவா என்று சொல்லி அந்த வணக்கத்தை உடனடியாக இறைவனுக்கு செலுத்தி விடுங்கள்.
சிவசிவா.
இல்லாவிட்டால் வணங்குறவருடைய பாவம் முழுக்க உங்கள்கிட்ட வரும்.
ஓஹோ!
ஏனென்றால் சிவன் இடத்தை நீங்கள் எடுக்கிறீர்கள்.
அது சரி.
இது எனக்கென்று சொன்னால் சிவன் என்ன செய்தார்?
ஆமாம்.
ஒருவர் வழிபட்டால் அவருடைய பாவத்தை எடுக்கிறார்.
ம். ம்.
விழுந்து வணங்க இந்த பாவங்களும் விழும்.
ஓ!
அவர் எழும்புற பொழுது எழும்பாது.
ஓ!
அப்ப நான் சிவன் இடத்துல இருந்து அவருடைய வழிபாட்டை ஆஹா லம்போதரனுக்கு வேறு நிறையா செய்கிறார் என்று நான் நினைச்சேன் என்றால் அவற்றை பாவங்களை நான் சுமக்க வேணும்.
உடனே அது
உடனடியாக அந்த வழிபாட்டை சிவனுக்கு அர்ப்பணம் பண்ணினால் அந்த வழிபாட்டுடைய பலன் அவருக்கும் கிடைக்கும், எங்களுக்கும் அதால சிவனுக்கு அது அர்ப்பணம் பண்ணின பலன் கிடைக்கும். இதுதான் நாங்கள் எத்தனை நித்யானந்த இல்லை எத்தனை சுவாமிகள் வந்தாலும் காலம் காலமாக இருக்கின்ற தர்மம் இது.
செய்யும்.
இது ஒன்றும் புதுசல்ல.
இதை உண்மையை நினைக்காமல் சிலர் இப்படியாக நாங்கள் ஒரு குருட்டு குருட்டு வழியில்தான் போய்க்கொண்டிருக்கிறோம். எனவே நீங்கள் கொடுத்த விளக்கம் அந்த எல்லோருக்கும் பயன்பட்டிருக்கும் நினைக்கிறேன். நீங்கள் இருவர் எதிரோ நேரமாக காவல் இருக்கிறார்கள். இணைப்பிலே பார்ப்போம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், நான் சிவகுமார் கதைக்கிறேன்.
ஆ
வணக்கம் சிவகுமார்.
சிவநேசன் ஐயா அவர்களுக்கும் உடம்பு டாக்டர் எம்பிபிஎஸ் டாக்டர் லம்போதரனுக்கும் ஆன்மீக டாக்டராக கடமையாற்றி கொண்டிருக்கிற டாக்டர் லம்போதரனுக்கும் வணக்கம்.
ஓ ம்
வணக்கம். வணக்கம்.
என்ற கேள்வி என்னன்னு சொன்னால், எங்களோட ஊர்ல வந்து மூன்று சமயத்தவர்கள் இருக்கிறார்கள்.
நீங்கள் உங்களுடைய இந்த
இந்து இந்து சமயத்தவர்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள்.
ஓம்.
ஓ சாரி, அவர் இடைப்பிலிருந்து விடுபட்டு விட்டார். இன்னொரு இது குரல் வந்து கொண்டு திரும்பவும் வாருங்கள், திரும்பவும் வாருங்கள் சிவகுமார், மன்னிக்க வேணும். ஏனென்றால் உங்களுடைய அந்த தொலை தொலைபேசி இணைப்பிலே இன்னும் ஒரு குரல் வந்து கொண்டிருந்த மாதிரி ஒரு இரு குரல்கள் ஒன்றாக வந்த ஒரு நிலைமை இருந்தது.
இணைப்பிலே ஒரு கிராஸ் கனெக்ஷன்.
தயவுசெய்து நீங்கள் திரும்பவும் வரலாம் உங்கள் கேள்வியோடு. இன்றைக்கு நான் பார்த்த மாத்திரத்தில் இந்த எங்களுடைய ஊடகங்கள் சில விஷயங்களை நான் நினைக்கிறேன் சில விஷயங்களை அளவுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் போல எனக்கு படுகிறது.
அது ஊடகத்தினுடைய வேலை.
ஏன்னா அவர்களுக்கு கவர்ச்சியான இதுகள் வேணும்.
புகை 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 வந்தால் தான் ஆக்களை ஊடகங்களை பார்ப்பார்கள், வேண்டுவார்கள். ஆகவே அதில் தப்புன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஆ
ஆனால் அவற்றை அலசுவதால் எங்களுக்கு எந்த விதமான ஆன்மீக முன்னேற்றமும் கிடையாது.
இல்லை, அவர் வந்துட்டு இருக்கார் நினைக்கிறேன். வணக்கம்.
வணக்கம், சிவகுமார் தான் கதைக்கிறேன். இந்த கேள்வி என்னன்னு சொன்னா, இப்ப நாஸ்திகனா இருக்கிற ஒரு ஆள் அவர் வந்து ஊருக்கான உதவிகளை செய்திருக்கிறார் எங்களோட ஊர்ல.
ஆ சொல்லுங்க. ஓ ம்
அப்ப வந்து கடவுளையும் கும்பிட்டு கொண்டு ஊருக்கு உதவி செய்யாத ஆட்கள் இருக்கிற நேர இடங்கள்ல நாஸ்திகனா இருந்து கொண்டு ஊருக்கு உதவி செய்த செய்திருக்கிறார். என்ற கேள்வினா, அவருடைய இதயத்துல தெய்வம் குடியிருக்குமா? இதுதான் என்னுடைய கேள்வி. நன்றி.
நல்ல கேள்வி.
நல்ல வழியா.
அதாவது முதலாவது
ஓ
ஊருக்கு உதவி செய்தல்,
உலகு செய்கிறார், ஆனால் நாஸ்திகராக இருக்கிறார்.
அது பிரச்சனை இல்லை.
ம் ம்
ஒருவர் ஊருக்கு உதவி செய்கிறார், எந்த விதத்தில் இருக்குது? தர்ம வகையில் மூன்று நிலை.
ம்
ஆண்டவனுடைய ஆட்சி எல்லா இடமும் இருக்கு. His rule is executed at three levels.
ஓமோ
One is world dharma.
ம்
World தர்மாண்டா தன்னை பார்த்து தன்னுடைய மனைவி தன்னுடைய பிள்ளைகளுக்கு வீடு வாசலை பார்த்து தன்னுடைய பிள்ளைகளை படிப்பிச்சிருக்கிறது பெரிய விஷயம்.
ஓமோம் அதர்மமோ.
அது செய்யாட்ட அதர்மம், அது உலக தர்மம். அது முதலாவது லெவல்.
ம்
இது செய்வதால் என்ன கிடைக்கும்? ஒரு சுமூகமான வாழ்க்கை
ஓ அவர்கள்
இருக்கு இல்லையா, அதுதான் கிடைக்கும்.
இன்மையில் ம்
இதுக்கு யார் பொறுப்பு? அரசாங்கம் பொறுப்பு.
ம்
இதுக்கு எது புஸ்தகம்? ஸ்மிருதி நூல்கள், சட்ட நூல்கள். இது செய்யாட்டி லோ வந்து கதவை தட்டும்.
ம் தட்டும்.
பிள்ளையை பார்க்காட்டிக்கு, மனைவியை பாதுகாக்காட்டிக்கு, வா வீதியிலே வாகனம் ஒழுங்கா ஓடாட்டிக்கு வரும்.
ஓமோமோம் ம் வரும்.
இது முதலாவது லெவல் தர்மம். இப்போ இந்த ரோட்டில் வாகனம் ஓடுறதுக்காக என்னுடைய மனைவி பிள்ளைகளுக்கு நான் உழைத்து போடுவதற்காக எனக்கு சொர்க்கமும் கிடையாது, எனக்கு ஆத்ம விடுதலையும் கிடையாது.
ஓமோம் கிடையாது.
ரெண்டாவது லெவல் மற்றவர்களுக்கு. முதலாவது லெவலில் சொல்றது என்னன்னு கேட்டால் பிரச்சனை இல்லாமல், மற்றவைக்கு பிரச்சனை இல்லாமல் வாழ வேணும்.
வாழுது வாழ்
மற்றவருக்கு உதவி செய்யாலும் பரவாயில்லை, பிரச்சனை. ரெண்டாவது மற்றவர்களுக்கு உதவி செய்து வாழுதல், ஃபோக்கஸ்ட் ஆன் அதர்ஸ்.
ம்
முதலாவது செல்ஃப் சென்டர்ட், மற்றது ஃபோக்கஸ்ட் ஆன் அதர்ஸ்.
மற்ற சமூக சேவை.
ரெண்டாவதுல மற்றவர்களுக்கு சமூக சேவை செய்கிறது.
ம்
அவர் ஊருக்கு உதவி செய்கிறார், பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்கிறார், மற்றவர்களுக்கு செய்கிறார். இந்த மக்கள் மற்றவர்கள் யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அல்லது துயர துடைக்கிறதுக்காக செய்கிறார்.
பெறுக. ம் ம்
அவர் செய்கின்ற பொழுது அது ரெண்டாவது நிலை தர்மம். இதால வர்றதுதான் புண்ணியம்.
ம்
இதால வர்ற புண்ணியம் செய்தால் என்ன கிடைக்கும்? ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும்.
தன் பிள்ளை தானே வளரும். ம்
இப்போ ஊரில் இருக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பதற்கு உதவி செய்தால், நேற்றெல்லாம் கல்வி கனெக்ஷன் என்று சொல்லி ஒரு பெரிய விழா ஒன்று நடந்து அங்கே அவர்கள் கிளிநொச்சியிலேயே படிக்கின்ற மாணவர்களுக்கு நிதி உதவி செய்வதற்காக செய்திருக்கின்றார்கள். கரி ஆனந்த அவருடைய வழிநடத்தல அதை செய்திருக்கிறார்கள்.
ம்.
அப்படி அங்கே இருக்கிற செய்தால் எங்களுக்கு என்ன வருகிறது என்று கேட்டால், ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும்.
ம்.
இதை செய்தால் எங்களுக்கு நல்ல வாழ்க்கை, நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள், நல்ல படிப்பு, நல்ல உழைப்பு, நல்ல உத்தியோகம், நல்ல ஓய்வு, நல்ல வீடு வாசல் இங்கே கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும்.
ம். ம். நிம்மதி. ம்.
சில வேளை முந்தின கர்மா மூட்டை கொஞ்சம் கூட இருந்தாலும் அதன் வினையை கொஞ்சம் குறைக்கும்.
குறைக்கும். ம்.
இதை கொஞ்சம் கூட தர்மம் செய்தால் என்ன நடக்கும்? அடுத்த பிறப்புக்கு வரும். அடுத்த பிறப்பில் போய் பிறக்க நல்ல குடியில பிறப்பம்.
ஆமாமா. ஆமாம்.
இப்போ போய் பிறப்பேக்கே பிள்ளைகள் வித்தியாசமாக தானே பிறக்கு.
ஆ நல்லா ஓம்.
சில குடும்பங்களில் பிறக்க ஒரு பிள்ளை வந்து செல்வந்த குடும்பத்தில் பிறக்குது, ஒரு பிள்ளை குப்பத்தில் பிறக்குது இல்லையா?
ம். ஆமாம்.
அது எங்கே என்ன தீர்மானிக்கப்படுகிறது? நாங்கள் தீர்மானிப்பது இல்லை.
இல்லை.
அது பிறந்து அந்த இது அடுத்த பிறப்புக்கு வரும். அதை விட கூட செய்தால் இந்த உலகங்களில் பிறந்து அனுபவிக்க இயலாது. அதெல்லாம் அந்த இன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு சுவர்க்கத்துக்கு போக வேணும். Go to heavens, enjoy that and come back.
ம் ம் ம்.
இதுதான் ரெண்டாவது தர்மா. இந்த தர்மத்தாலுக்கு இந்த தர்மத்துக்கு அதிபதி யார் செய்ய வேணும் என்று கேட்டால், all the people with resources are responsible for that.
ம் ம். பொருள் பொருள்லாம்
கல்வி உள்ளவன் கல்வியை கொடுக்க வேணும், பொருள் உள்ளவன் பொருளை கொடுக்க வேணும், புகழ் உள்ளவன் தன்னுடைய புகழை அதற்காக பாவிக்க வேணும்.
ம்.
இப்படி வார்த்தை வன்மை உள்ளவன் அதை அதுக்காக பாவிக்க வேணும், மற்ற நன்மைக்காக.
ம். ம் ம் ம்.
அவர் தனக்காக பாவிக்கிறது இல்லை. இதுதான் செய்ய வேண்டியது.
ம் ம். ம்.
இதுக்கு யார் ரெஸ்பான்சிபிள் என்றால் யம தர்மராஜா.
ஓஹோ!
அவர் தான் சொர்க்க நரக தண்டனை எல்லாம் கொடுக்கிறார்.
ம்.
அதான் அவருக்கு தர்மராஜா என்ற பெயர். இந்த செகண்ட் லெவல் தர்மா, முதலாவது லெவல் தர்மா வந்து duties and responsibilities and laws, அது rules and regulation and laws.
ம்.
ரெண்டாவது லெவலில் தர்மா வந்து எத்திக்ஸ் அண்ட் மோரல்ஸ். இந்த லெவலை தான் சொல்றது அறஞ்செய்ய விரும்பு. இது கட்டாயம் செய்யணும் இல்லை, செய்தா நல்ல.
ம். விரும்பு. ம்.
அதான் அறஞ்செய்ய விரும்பு என்று சொன்னார் ஔவையார்.
ம்.
அறஞ்செய்ய என்று சொல்லியிருக்கலாம் தானே, அறஞ்செய்ய விரும்பு என்று ரெண்டாவது லெவலில் சொன்னார்.
அது ம்.
எத்திக்ஸ் அண்ட் மோரல், இது செய்தா கிடைப்பது புண்ணியம், நல்ல வாழ்க்கை, நல்ல. இதாலையும் ஆத்ம விடுதலை கிடையாது.
ம்.
சிவகுமாரன் கேட்ட கேள்வி, சமூக சேவை செய்கிறார், ஆத்ம சேவை கிடைக்குமோன்னு கிடையாது.
ம். கிடைக்கும் கிடையாது.
செல்ஃப் சென்டர்ட் தர்மாவாலையும் கிடையாது.